அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புதன்கிழமை. அதனால் புதன்கிழமையில் நாம் செய்ய வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேங்க. புதன்கிழமை வந்து புதன் பகவானோட ஆதிக்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய நாள். புதன் பகவானுக்கு உரிய தானியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயமும் பச்சை பயிறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? தோல் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை பாசிப்பருப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது இரண்டும் தான் புதன் பகவானுடைய தானியங்கள். இந்த புதன்கிழமை என்று புதன் ஹோரையில் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பல பதிவுகள் நான் உங்ககிட்ட ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். குறிப்பாக படிக்கக்கூடிய பசங்கள் படிப்பில் வந்து நல்லா முன்னேற்றம் அடைவதற்கு அந்த பச்சை பயிறு தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் 555 அப்படிங்கிறத உங்களுடைய கை விரல்களில் எழுதணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா புதன் பகவானுக்கு உரிய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5. அந்த 555 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பர் ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்த ஒரு தேவதை வசிய எண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு விரல் வந்து குறிக்குது நம்முடைய கை விரல்லே. அதையும் நான் வந்து ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நாம் பிறரிடம் கொடுத்து இழந்த ஏமாந்த பணம், நகை, நிலம் இவையெல்லாம் மீண்டும் நம்மிடமே வந்து சேர்வதற்கு, அதுவும் எத்தனை நாளில், எண்ணி 55 நாட்களில் உங்களிடம் வந்து சேர்வதற்கு இந்த புதன்கிழமை புதன் ஹோரையில் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏற்கனவே நம்முடைய சேனலில் இதை மாதிரி ஏமாந்த பணம், நான் வந்து ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன், நான் என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறீங்க. கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் நான் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் பூவரச இலை வழிபாடு, அதுக்கப்புறம் சனிக்கிழமை என்று செய்யக்கூடிய 27 மல்லி விதைகள் இருக்குது இல்லையா, தனியா, அதை வைத்து ஒரு வழிபாடு நான் சொல்லியிருக்கிறேன். ரெண்டுமே ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. நிறைய பேர் எனக்கு பூவரச இலை கிடைக்காதுங்க, நாங்கள் டவுனில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதால் அவங்களுக்காக தனியா விதைகளை வைத்து ஒரு வழிபாடு, அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு செய்வது சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மூன்றாவது முக்கியமான சக்தி வாய்ந்த வழிபாடு. நீங்கள் பணம் கொடுத்த நபர் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் வாழக்கூடிய ஊரிலேயே அவர் இருந்தாலும் சரி, இல்லை அவர் எங்கே போனார் என்ன ஆனாருன்னே எனக்கு தெரியாது, அவர் அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் ஒன்றும் என்கிட்ட கிடையாது, ஆனால் ஒரு பெரிய அமௌண்ட்டு என்கிட்ட அவர் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டாரு அப்படின்னாலும் சரி, நீங்கள் இந்த வழிபாடை நீங்கள் வந்து இந்த புதன்கிழமை அன்னைக்கு செய்யலாம். புதன்கிழமை காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9. இன்னைக்கு நீங்கள் செய்வதாக இருந்தால் இரவு 8 to 9 செய்யுங்க. ரொம்ப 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 ஈஸியானது. அந்த செய்யக்கூடிய தினத்தில் மட்டும் இப்போ இந்த புதன்கிழமை செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு வந்து மட்டும் இந்த நாம் சொல்லக்கூடிய பொருளை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சா போதும், மற்ற எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. இது வந்து நீங்கள் பூஜை அறைக்கு போயிட்டு அங்கே வந்து நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை செய்யறது தாங்க நல்லது. முதல் நாள் தொடக்கம் நீங்கள் அதை மாதிரி தான் செய்யணும். அந்த தினத்தில் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. மற்றபடி நீங்கள் அடுத்து வர நாள்கள்லாம் நீங்கள் அங்கே போகணும். அதாவது நம்ம 55 நாட்கள் கணக்கு சொல்லியிருக்கிறோம் இல்லையா, அந்த நாட்கள்லாம் நீங்கள் வந்து சுத்தமாக இருக்கணும் அல்லது வந்து அசைவம் சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் கிடையாது. இப்போ நீங்கள் செய்யக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. ஏன்னா புதன் பகவானுக்கு பச்சை நிறம் தான் உரியது. அதில் வந்து 5 5 நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெந்தயம், உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய வெந்தயத்தையே நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அதன் கூட நீங்கள் வைக்க வேண்டியது ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம். இதை மட்டும் நீங்கள் வச்சாலே போதும். அல்லது 5 ரூபாய் நோட்டு உங்களுக்கு கிடைச்சதுன்னா இன்னும் நல்லது. ஏன்னா 5 ரூபாய் நோட்டு வந்து எல்லா நாடுகளிலும் பச்சை நிறத்தில் தான் இருக்கும். அது வந்து ஒரு செழிப்பை குறிக்கக்கூடியது. அதனால் உங்களுக்கு நோட்டு கிடைச்சா நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரே ஒரு காயின், 5 ருபி காயினை மட்டும் வச்சு நீங்கள் வந்து அதை முடிச்சு மாதிரி போட்டுடலாம். இல்லைங்க இப்போ எனக்கு அவசரத்துக்கு பச்சை கலர் துணி மட்டும் கிடையாது, வேறு என்ன ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜிப்லாக் கவர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து அந்த 5 வெந்தயத்தையும் 5 ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். இன்றைக்கி பூஜை அறையில் அந்த 8 to 9 அந்த புதன் ஹோரையில் உங்களுடைய வலது கையில் 5 ரூபாய் நாணயத்தையும் 5 வெந்தயத்தையும் வச்சு நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த 8 to 9 அந்த நேரத்திலேயே பச்சை நிற துணியிலையோ இல்லை ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு உங்களுடைய மணி பர்ஸில் நீங்கள் வச்சிடுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அதை வந்து நீங்கள் வைக்கலாம். இப்படி நீங்கள் வைத்த இந்த 2 பொருளும் உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை அதை தரக்கூடிய நபர் எங்கே இருந்தாலும் சரி அவர்கள்கிட்ட இருந்து அது வந்து எப்படியாவது உங்ககிட்ட அடுத்து வரக்கூடிய 55 நாட்களுக்குள் உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திடும். அது நகை நான் கொடுத்துட்டேங்க, அல்லது சொத்து பிரிக்கிறதுல என்னோட பாகத்தை இன்னொருத்தவங்க எடுத்துட்டாங்க, இப்போ நாங்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கிறோம், இல்லை என்னுடைய கணவர் உயிரோடு இருந்தப்ப அவங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணார், இப்போ என்னுடைய கணவர் இறந்துட்டாரு, ஆனால் வந்து என்னுடைய கணவர் தான் வந்து பணத்தை திருப்பி தரணும் அப்படின்னு அவங்க இப்போ மாற்றி பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆள் இல்லை அப்படிங்கிறதால அவங்க எப்படி வேணாலும் பிரச்சனையை மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஏமாற்றுபவர்கள் நிறைந்த இந்த உலகத்தில் நாம் இழந்த பணத்தை நம்மிடம் திரும்பி பெறுவதற்கு இது வந்து ஒரு மிக மிக எளிய வழிபாடு. நீங்கள் ஏற்கனவே நான் பூவரச இலை அல்லது தனியா விதைகள் பண்ணுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்ய தேவையில்லைங்க. இல்லாதவங்க இல்லாதவங்க இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் இந்த புதன்கிழமை வேணாலும் ஆரம்பிக்கலாம், அல்லது எந்த புதன்கிழமை வேணாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். வளர்பிறை தேய்பிறையெல்லாம் பார்க்கணுன்னு எந்தவித அவசியமும் கிடையாதுங்க. இப்போது இன்றைக்கி நீங்கள் எந்த புதன்கிழமை ஆரம்பிக்கிறீங்களோ அந்த டேட்டை குறித்து வச்சுக்கோங்க. 55 நாள் கணக்கு. அதை நீங்கள் கேலண்டரை பார்த்து என்னைக்கு அதை எடுக்கணும் அப்படிங்கிற தேதியையும் நீங்கள் தான் குறித்து வச்சுக்கணும். அல்லது ஒரு ரிமைண்டர் மாதிரி உங்கள் மொபைலில் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல எழுதி வச்சுக்கலாம். இந்த 55 நாட்களும் எப்பெல்லாம் நீங்கள் உங்களுடைய பர்ஸை திறக்கிறீங்களோ, அப்போ அந்த முடிச்சி உங்கள் கண்களில் படுதோ, அப்போல்லாம் நீங்கள் வந்து I am a money magnet, I am a money magnet அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த வார்த்தை நீங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது நீங்கள் இழந்த பணம், உங்களுக்கு வர வேண்டிய பணம், அது வந்து எப்படியாவது உங்களிடம் வந்து சேரும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதுங்க. முடிஞ்சால் நீங்கள் உங்கள் வீட்டில் போயிட்டு அந்த முடிச்சியை உங்கள் கையில் வச்சிட்டு ஒரு அஃபர்மேஷன் மாதிரி, சுய பிரகடனம், நான் இழந்த பணம் வந்து என்கிட்ட திரும்ப வந்துடணும் அப்படிங்கிற சுய பிரகடனத்தை முடிந்தவரை தினம்தோறுமே 55 நாட்கள் நீங்கள் வந்து எப்படி தீட்டு காலமாக இருந்தாலும் சரி, அல்லது அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, எப்படியாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை செய்யலாம். ஏன்னா நம்ம பூஜை ரூமுக்கு போக போகிறதில்ல, உங்கள் ஹால்லேயோ பெட்ரூம்லேயோ உட்காந்து தான் இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வேறு எதுலேயுமே எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு சின்ன விஷயம் கூட நீங்கள் எதிர்பார்த்த பலனை உங்களுக்கு அள்ளித்தரலாம். இதுக்கு தேவையானது வெறும் அந்த ஒரு 5 ரூபாய் நாணயம், 5 வெந்தயம், இது மட்டும் தாங்க உங்களுக்கு தேவை. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.